வணக்கம் ஜோதி நண்பர்களே பொதுவாக ஜோதிடத்தில் ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அது ரொம்ப விசேஷமானதாக கருதப்படும் காரணம் ஒரு உச்சம் பெற்ற கிரகம் எந்த இடத்துல எப்படி இருந்தாலும் சரி அதனுடைய முழு பலத்தோடு அது செயல்பட ஆரம்பிக்கும் அதுலேயும் குரு மாதிரியான ஒரு சுப கிரகம் உச்சம் பெறுது அப்படிங்கிற ஒரு நிலையானது ரொம்பவுமே விசேஷமான அமைப்பு பெற்றது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் ஒரு ஷார்ட் டைம் பீரியடில் குருவானது அதிசார கதியில் இந்த உச்ச நிலையை அடையுது ஸோ இந்த அமைப்பானது எல்லா ராசிகள்லேயுமே ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் அதை ஏற்படுத்தும் அதில் சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு நல்ல மாற்றங்களை கூட ஏற்படுத்தி கொடுக்குது அதில் குறிப்பிட்ட சில ராசிகள் உங்களுடைய ராசிகளுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நம்ம பார்க்க போகிறோம் அண்ட் இந்த குருவனுடைய அமைப்பானது அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னோட்டமாக ஒரு குறுகிய காலகட்டங்களில் இது செயல்பட்டு வரும் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ராசி ரீதியாகவும் பொருந்தும் லக்ன ரீதியாகவும் பொருந்தும் ரிஷபம் ரிஷபத்திற்கு இந்த அமைப்பானது ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து செயல்பட்டு வரும் அந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குருவானவர் அஷ்டமஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய அவங்க மூன்றாம் இடத்துல உச்சம் பெறாங்க அப்படிங்கும்பொழுது இது ஒரு விபரீத யோகா அமைப்புகளில் தான் செயல்பட்டு வரும் அதாவது குருவனுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திற்கு எப்பவுமே பெருசா நன்மைகள் அப்படின்னு சொல்றதுக்கு எதுவுமே இருக்காது ஆனால் எல்லாம் நன்மைக்கு அப்படிங்கிற நிலைகள் எல்லாம் நன்மையில் போய் முடியும் அப்படிங்கிற நிலைகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும் அப்போ குரு மூன்றாம் இடத்துல உச்சம் பெறாங்க அப்படிங்கிறது இந்த அமைப்பானது இன்னும் வீரியத்தோடு உங்களுக்கு செயல்பட்டுகிட்டு இருக்கும் மேலோட்டமாக பார்ப்பதற்கு பெருசாக எதுவும் தெரியாது என்னடா எல்லாம் வழக்கம் தான் இருக்கு அப்படிங்கிற தான் தோணும் இதே போல இந்த மாத கிரகங்களுடைய மாற்றங்களால் சின்ன சின்ன அலைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் டென்ஷன் தரக்கூடிய விஷயங்கள் நம்ம இருந்துகிட்டு தான் இருக்கும் ஆனால் எதற்கும் கவலைப்பட வேண்டியது இருக்காது எதுக்கும் டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இருக்காது முடிவுகள் உங்களுக்கு ஏற்ற வகையில் நெற்பரங்களை கொடுத்துட்டு தான் போகும் ஏற்ற ஊதியம் அப்படிங்கிறத இந்த காலகட்டங்கள கண்கூடாக பார்க்க முடியும் கஷ்டப்பட்டது வீண் போகலை நம்புனது கைவிடலை அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும் ஏதோ ஒரு வகையில அவங்க அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் காரியங்கள் அவங்கவுங்க வயது நிலைக்கிறப்ப அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அடைந்தே தீரும் ஆனா நம்ம நினைச்ச மாதிரியே காரியங்கள் நடக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான் நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்குதுன்னு சொல்லுவோம் அந்த மாதிரிதான் காரியங்கள் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பத்தி இப்போதைக்கு யோசனை பண்ண அவசியம் இருக்காது அது எப்படி இருந்தாலும் சரி சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சுதா இல்லையா அப்படிங்கறத மட்டும் தான் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும் ஆனால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்க இந்த காலகட்டங்களில் உண்டு ஆனா எதற்கும் மனம் தளர வேண்டிய அவசியம் இல்லை எல்லாமே நல்லபடியாக கண்டிப்பாக முடியும் அதுவும் மைச்சஸ்தானத்துல குருவனுடைய நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக தைரியத்தோடும் வீரியத்தோடும் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த விபரீத யோகா அமைப்புகளில் சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கூட உண்டாகும் நடக்கவே நடக்காத முடியவே முடியாத நினைத்த சில காரியங்கள் கூட சட்டன் உங்களுக்கு கைகூடி வந்துடும் பல நாள் தத்தி போயிட்டு இருந்த விஷயங்கள் கூட இனி உங்களுக்கு சாதகமாக மாற ஆரம்பிக்கும் குடும்ப விஷயங்கள் குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் குறிப்பாக உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ரொம்பவுமே சாதகமாக இருக்கு திருமண அமைப்புகள் புத்திரபாக்கிய அமைப்புகள் போன்ற விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கு அதுல தர்ம காரியங்கள்ல இந்த காலகட்டங்களில் ஈடுபட்டு வருவீங்க பொது வாழ்க்கை மற்றும் வெளி விஷயங்கள் காரியங்களோட கணிசமான முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம் மற்றவங்க மத்தியில் மதிப்பு மரியாதை போன்ற விஷயங்கள் உயர்வதை எதிர்பார்க்கலாம் உங்களுக்கான போட்டி பொறாமைகள் அப்படிங்கிற காலகட்டங்களை குறையும் ஸோ ரிஷிபராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாதகமான காலகட்டம் தான் விபரீத யோகா அமைப்புகள் செயல்பட்டு இருக்கிறதுனால எதையும் மேலோட்டமாக முடிவு பண்ணிடாதீங்க அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலும் இறங்கிடாதீங்க கொஞ்சம் சிந்தித்து செல்பட்டு என்ன சின்ன சின்ன சங்கடங்கள் அலைச்சல்களை தவிர்த்துக்கலாம் மற்றபடி முடிவுகள் அப்படிங்கிறது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை தான் கொடுத்து வரும் விருச்சிகம் விருச்சிகத்துக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த குணநிலை சஞ்சாரமான செயல்பட்டு வரும் இப்போ ஒன்பதாம் இடத்துல குரு சஞ்சாரம் ஏற்படுது அப்படிங்கும்போது அங்கே வந்து ஆன்மீக பலம் என்பது ஏற்படும் அண்ட் வாழ்க்கை நிலைகளில் சில புதிய விஷயங்களை கட்டாயமாக பார்க்க வேண்டியதாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக விச்சிகை ராசிக்காரங்களுக்கு இது ஒரு மாற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டம் தான் அவங்கவுங்க வயது நிலைகளுக்கு ஏற்ப வாழ்க்கை நிலைகள் ஒரு திருப்புமணிக்கான ஒரு காலகட்டமாக இது அமையுது அது வந்து அடுத்த வருடம் ஜூன் மாதமானது குரு பேச்சு அப்படிங்கிறது இருக்கு அது வந்து வெற்றி ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லப்படும் இப்போ இருக்கக்கூடிய நிலைகள்லாம் உங்களுக்கு அப்போ எதுவுமே இருக்காது வெச்சி ராசிக்காரங்க எல்லாமே அவங்க உங்கள் வைத்திய நிலைக்கு ஏற்ப வேறொரு கோணத்தில் நீ உங்களுடைய வாழ்க்கை நிலையை பார்க்க வேண்டியதாக இருக்கும் ஸோ அதற்கான ஒரு முன்னோட்ட காலகட்டமாக இப்போ இந்த அதிசான நிலையில் செல்லக்கூடிய குருவானது உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும் ஸோ அடுத்தடுத்த வாழ்க்கை நிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் புது விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுலாம் இந்த காலகட்டங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஜென்ரலாகவும் ஒன்பதாம் இடத்துல குரு வரும்பொழுது புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவதற்கான ஒரு காலகட்டமாக அமையும் சிலருக்கு இடமாற்றங்கள் என்பது ஏற்படும் வேலை மாற்றங்களுக்காகவோ அல்லது படிப்பு விஷயங்களுக்காகவோ ஏதோ ஒரு காரணங்களுக்காக குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்க சூழ்நிலைகள் ஏற்படலாம் குடும்ப விஷயங்கள்ல பெருசா இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க ஆனா அதற்குண்டான கடமைகளை கரெக்டா செஞ்சுட்டு வந்துருவாங்க திடீர் அதிர்ஷ்ட யோகா அமைப்புகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்கள்ல செயல்படும் அதாவது எந்த ஜென்மத்துல நம்ம செஞ்ச புண்ணியமோ இப்போதைக்கு நமக்கு இப்படி ஒரு விஷயங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சில நேரங்கள் நினைப்போம் இல்லையா அப்படிப்பட்ட விஷயங்கள் காரியங்களை இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்க முடியும் குடும்பங்களில் சுப விசேஷங்கள் காரியங்கள் ஏற்படும் திருமண அமைப்புகள் புத்திரபாக்கிய அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்களில் காதல் திருமணங்கள் கூட கை கூடும் குடும்ப உறவுகளுக்குள்ள நினைக்கமான சூழ்நிலைகள் உண்டாகும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் இருக்கு சொத்து சூழல் வகையில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படலாம் குழந்தைகளுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம் மாணவர்களுக்கு கல்வி வித்தைகள் சில சாதகமான அமைப்புகள் இருக்கும் பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும் போட்டி போராளிகள் குறைய ஆரம்பிக்கும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம் இதற்கு முன்னாடி என்னதான் குற்றம் குறித்து சொன்னவங்களாக இருந்தாலும் இப்பெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கும் ஒதுங்கி தான் இருப்பாங்க பொறுத்த வரைக்கும் ஒரு சுமூகமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் மகரம் மகர ராசிக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துல குருனுடைய சஞ்சாரம் இருக்குது பொதுவாக சப்தமஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் அப்படிங்கிற நல்ல விஷயங்களை தான் கொடுக்கும் போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது எனக்கு பெருசாக இருக்காது சங்கடம் கொடுக்கணும்னு நினைக்கிறோம் கூட இன்னும் உங்கள்கிட்ட சமாதானத்தை விரும்பி தான் வரைச்சி செய்வாங்க இது வரைக்கும் வாழ்க்கையில் இருந்து வந்த தடை தாமதங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு பெருசாக இருக்காது எல்லாமே துரிதமாக செயல்பட ஆரம்பிக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம் கொடுக்கல் வாங்க விஷயங்கள் சிறப்பாக இருக்கும் சுற்றுச்சுவங்கு வாகன ரீதியான விஷயங்கள நன்மைகள் உண்டு குறிப்பாக இந்த அசத் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவுமே சிறப்பாகவே இருக்கு அதன் மூலமாக வரக்கூடிய அந்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மைகளை கொடுத்துட்டு போகும் இதே போல இந்த சுற்றுச்சுவங்கள் வாகனங்கள் கேஸ் பஞ்சாயத்து போன்ற விஷயங்களாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு சாதகமாகவே எல்லா விஷயங்களும் அமைஞ்சு வரும் பெற்றோர்கள் வகையில நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம் மாணவர்களுக்கு கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லா வகையிலுமே நன்மைகளை கொடுத்து வரும் உடன்பிறப்புகள் வகையில் வந்த சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும் குடும்ப உறவுகளுக்குள் ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும் கணவன் மனைவி உறவுகளுக்குள் ஒரு சாதகமான அமைப்பும் அன்சஞான அமைப்புகளும் உண்டாகும் திருமண அமைப்புகள் புத்திரபாக்கிய அமைப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்கு பொருளாதார நிலைகளில் இருந்து வந்த அந்த ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் கட்டுக்குள்ள வர ஆரம்பிக்கும் பெற்றோர்கள் வகையில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டங்களில் பூர்த்தியாகும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையிலிருந்து வந்த மன கசப்புகள் குறைய ஆரம்பிக்கும் இது வரைக்கும் பட்டு படாமலும் கூட இனி கொஞ்சம் உங்ககிட்ட இணக்கமாக பழக ஆரம்பிப்பாங்க தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாடிக்கையாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் ஒரு சாதகமான நிலைகளே செயல்பட்டுகிட்டு இருக்கும் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்களை ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வர ஆரம்பிக்கும் பொதுவாக மகராசிக்காரங்களுக்கு இந்த வெளியூர் மற்றும் விளையாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடத்தையும் வளர்ச்சியும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும் இந்த குருனுடைய மாற்றங்கள் இந்த சங்கரத்தை ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டுக்குள்ள கொண்டுட்டு வர செய்யும் வளர்ச்சி இருந்தாலும் ஆதாயம் உண்டு அப்படிங்கிற நிலைகளும் இது செயல்பட்டு வரும் ஸோ மகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருனுடைய மாற்றம் ஒரு சாதகமான அமைப்பு தான் குறிப்பாக பொருளாதார நிலைகள் ஒரு நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் நன்றி வணக்கம் பாலக வளமுடன்